ராகு கேது தோஷம் என்றால் என்ன? ராகு கேதுக்கள் லக்கணத்தில் எந்தெந்த இடத்தில் இருந்தால் தோஷம் உண்டு? லக்கணத்தில் இருந்தால் தோஷம் உண்டு. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தில் இருந்தால் தோஷம் உண்டு. லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் தோஷம் உண்டு. லக்கணத்திலிருந்து எட்டாம் இடத்தில் இருந்தாலும் தோஷம் உண்டு. இந்த தோஷம் நீக்குவதற்கு இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த தோஷம் நீக்குவதற்கு இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு எளிமையான பரிகாரம். நான் வந்து திருநாகேஸ்வரம் போக சொன்னாங்க, அங்கே போய் பரிகாரம் செஞ்சேன், எனக்கு சரியாகலை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் அங்கே போனேன் எனக்கு சரியாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் போனால் சரியாகிரும், இந்த கோயிலுக்கு போய்ட்டு சரியாகிரும் அப்படின்னு பாதி பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது வந்து நான் அப்படி வந்து வெளியூர் போய் உங்களை நான் சாமியோட சொல்ல மாட்டேன். உங்கள் ஊர் ஊரில் உள்ள உங்கள் அருகில் உள்ள ஒரு கோவிலை தான் நான் சொல்லுவேன். அந்த கோவிலுக்கு நான் பரிகாரம் சொல்லுவேன். அந்த கோவிலுக்கு நீங்கள் பரிகாரம் செஞ்சு இந்த ராகு தோஷத்தை போக்கிக்கோங்க. இந்த ராகு கேது தோஷத்தினால் திருமணம் ஆகாமல் பாதி பேருக்கு இருக்கலாம், வேலை கிடைக்காம பாதி பேர்த்துக்கு ஒரு தடையாக இருக்கலாம், மனநிலை பாதிக்கப்பட்டவராக கூட அந்த ராகு தோஷத்தில் மாறலாம். அந்த அளவுக்கு கூட அந்த ராகு தோஷங்கள் தோஷங்கள் வேலை செய்யும். ஏனென்றால் இந்த ராகு தோஷங்கள் வந்து மோசமான தோஷம் என்று சொல்வார்கள். அதனால் இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்தி கொண்டு இந்த ராகு தோஷத்திற்கு பாய் பாய் என்று டாட்டா சொல்லுங்கள். எளிமையான பரிகாரம் சொல்லுகிறேன், கேளுங்கள். உங்கள் ஊரில் உள்ள உங்கள் அருகில் உள்ள ஒரு புத்துக்கள் இருந்திருந்தால் மிகவும் நல்லது. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஊரோ இல்லை உங்கள் ஊரில் உள்ள அவுட்டரிலோ ஒரு புத்துக்கள் இருந்தால் புத்துக்கள் இருக்கும் இடத்துக்கு போங்க. அந்த புத்துக்கள் இருக்கிறது சு சுற்றி வர வந்து புல்லாக முளைச்சிருந்துச்சின்னா அந்த சுற்றி வர புல்லெல்லாம் பிடுங்கி செ செருக்கிடுங்க. செருக்கிட்டு உங்களால் முடிஞ்சால் ஒரு நூறு பால், ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு முட்டை இதை கொண்டு போய் அந்த புத்துக்கு படைச்சி, ராகு கேது ப பகவானே எனக்கு இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யணும், என்ன நான் வந்து எதற்காக கும்பிடுறேனோ அந்த காரியம் நடக்கணும், எனக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா திருமணம் நடக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும்னு வேலை கிடைக்கணும், எனக்கு இந்த மனநிலை பாதிக்கப்பட்டுலேருந்து நான் விடுபடணும் அப்படின்னு சொன்னால் அந்த அந்த மனநிலை பாதிப்பு விடுபடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அந்த காரியங்கள் கண்டிப்பாக நடந்துவிடும், கவலை வேண்டாம். மிகவும் ஏழ்மையானவர்கள், இந்த பால் வாங்க கூட வசதி இல்லாதவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுகிறேன். ராகு கேது பகவானே, இந்த ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி செய்யுங்கள் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அந்த புத்து பக்கத்தில் உங்கள் உங்கள் ஊர் பக்கத்தில் வந்து புத்து இருந்துச்சுன்னா, உங்கள் ஊருக்கு ப பக்கத்திலோ பக்கத்து ஊர்லேயோ இருந்துச்சுன்னா அந்த புத்துக்கு போய் பால் வாங்க முடியலன்னா வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கம் ஏழு சுத்தாகவும் வலப்பக்கம் பதினெட்டு சுத்தாகவும் சுற்றி கும்பிடுங்க. இருபத்தஞ்சி வாரம் இதே மாதிரி செய்யுங்க. ராகு தோஷம் காணாமல் போய்விடும். கவலை வேண்டாம். இந்த ராகு தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள். வாழ்நாளில் ஒரு நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக பெறுவீர்கள். ராகு தோஷம் பட்டு பாதி பேருக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறு பயன்பெற்றுக்கோங்க. மிகவும் ஏழ்மையானவர்களுக்கு இந்த பரிகாரம் சொல்கிறேன். இதை கேட்டு செய்துக்கோங்க. உங்கள் அப்படி ஊரில் உள்ள அருகில் புத்து இல்லைன்னு, அப்படி அருகிலையும் புத்து இல்லை, பக்கத்து ஊர்லேயும் புத்து இல்லைன்னு நினச்சிக்கோங்கன்னா, பக்கத்தில் உள்ள காளியம்மா கோவில், துர்க்கையம்மா கோவில், அப்படி இல்லை என்றால் விநாயகர் கோவில், இந்த மாதிரி இருக்குமென்றால் எப்படியும் காளிமையில் இருக்கும் கண்டிப்பாக. விநாயகர் கோவில் கண்டிப்பாக இருக்கும். சனிக்கிழமை நான் சொல்லுகின்ற பரிகாரத்தை செய்யுங்க. விநாயகருக்கு ஏழு அரும்புல் உங்கள் கையால் பிடுங்கி போய் வைக்கணும். விநாயகருக்கு ஏழு அரும்புல் போய் உங்கள் கையால் பிடுங்கி வைக்கணும் சனிக்கிழமை சாயந்தரம் போல். அதே மாதிரி வந்து காளியம்மா கோவிலுக்கு நெய் விளக்கு பதினெட்டு விளக்கு நீங்கள் போடணும். உங்களால் காசு இருந்துச்சுன்னா பதினெட்டு விளக்கு போடுங்க. அப்படி சூடம்பத்தி வாங்கிறதுனா வாங்க தான் காசு இருந்துங்கன்னா அப்போ சூடம்பத்தி வாங்கி பொருத்தி இந்த மாதிரி தாயே எனக்கு ராகு தோஷத்தை போக்கு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு சூடம்பத்தி கூட வாங்கிறதுக்கு கொஞ்சம் வழி இல்லாமல் நான் இருக்கேன் அப்படின்னா என்ன செய்யணும்னா, காளியம்மா கோயில் சுற்றி பதினெட்டு சுற்று சுற்றுங்க. காளியம்மா கோயிலில் பதினெட்டு சுற்று சுற்றுங்க. சுற்றி எனக்கு ராகு தோஷத்தை போக்குங்க தாயே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. விநாயகரை ஏழு சுற்று சுற்றுங்க. விநாயகரை ஏழு சுற்று சுற்றுங்க. சுற்றி வேண்டிக்கோங்க. இந்த ராகு தோஷம் பா காணாமல் போய்விடும். இது ஒரு எளிமையான பரிகாரம். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள், வாழ்நாளில் மகிழ்ச்சியாக வாழுங்கள்.